தியானம் என்னன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தியானம் நீங்களே செஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் உண்மையிலேயே தியானம் தானா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எதையெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் தியானம் கிடையாது. எதெல்லாம் உள்ளது உள்ளபடி இருக்கோ, இருக்க வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோமோ, இல்லை கவனத்தில் இருக்கோமோ, அதை தியானத்துல சேரும். அதனால இருப்பது தான் தியானமே தவிர செய்வது அல்ல தியானம். யோகமும் சரி, எதுவுமே செய்வதில் வராது. அப்புறம் ஆசை இவ்வளோ ஆசனம் செய்கிறோம், இவ்வளோ வாசி யோகம் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம் சொல்கிறீங்க. அதெல்லாம் தியானம் செய்வதெல்லாம் அடங்காது. புரியுதா? தியானம்னாலே இருக்கிறத தான் கவனம் செலுத்தணும். சரி, எப்படி இருக்கிறது? ம் இங்கே தான் விஷயத்துக்கு வரணும். எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? உங்களோட இயற்கையான இயல்பு நிலையோடு இருக்கணும். உங்களோட இயற்கையான இயல்பு நிலையில நீங்கள் இப்போ நினைச்சாலும் கனவுல கூட இருக்க முடியாது. ஆனால் இருக்க துவங்கிட்டீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி இப்போ இருக்க பழகிட்டீங்கன்னா, சர்வசாதாரணமாக அந்த நிலையை ஒரு மூணு டு ஆறு மாதத்துக்குள்ள அடைஞ்சிடலாம். வெறும் மூணு டு ஆறு மாதம் தான். நீங்கள் முப்பது வருஷம் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, ஐம்பது வருஷம் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, வெறும் மூணு டு ஆறு மாதத்துல நீங்கள் உங்களை சமாதி அடைஞ்சிருவீங்க நிச்சயமாக. தியானம் செய்யாமலேயே சமாதி அடைவது எளிது. இப்போ நடைமுறையில் அதை செய்ய போகிறீங்க. நடைமுறையில் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். சும்மா சமணங்கள் போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு சமணங்கள் தான் அந்த காலை நேரம் நீட்டி கூட உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பொசிஷன் வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்குமோ அந்த பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வந்து கண்ணை திறந்து பண்ணுவோம். ஸ்டார்டிங்கில் அதாவது முதல் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு கண்ணை திறந்து பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு பண்ணுவீங்க. புரியுதா? இப்போ கண்ணை மூடிட்டு நான் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டேன். வார்த்தையில் நானே தப்பு பண்ணுறேன், ஏன்னா பழக்க தோஷம் அப்படி உருவாக்கிட்டீங்க இல்லையா, அதனால். இப்போ பாருங்க, இப்போ கண்ணை மூடுறீங்க. கண்ணை மூடிட்டு சும்மா இருக்கீங்க. சும்மா இருந்தால் என்ன செய்யும்? பல சிந்தனைகள் வந்துட்டு போகும், பல கவலைகள் வந்துட்டு போகும், பல பிரச்சனைகள் வந்துட்டு போகும். இந்த தேவையற்ற எண்ணங்கள் நம்மளை சும்மா இருக்க விடாமல் செய்யும். ஆனால் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அது அது வந்துட்டு போட்டோம், நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன், அவ்வளோதான். நீங்கள் மனசை செட் பண்ணிட்டு உட்காருங்க. அது ஓடுறோம் வரோம். நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு லெவல். இந்த சும்மா இருக்கிறதுல ஃபஸ்ட்டு லெவல் தான் இப்போ இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. சும்மா இருக்க போகிறீங்க, எண்ணங்கள் வரும் போகும், நீங்கள் அதோட சேராமல் இருக்கணும், அவ்வளோதான். அந்த எண்ணத்தோட இந்த கவலையோட இதோட சேராமல் இருக்கணும். அது எப்படி சாத்தியம் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. முதல்ல ஸ்டார்டிங்லேயும் சேருவீங்க, அப்புறம் போக போக பழகிடும், நீங்களே வெளியே வந்துடுவீங்க. இந்த லெவலுக்கு ஒரு மாதத்துக்குள்ள இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க நிச்சயமாக. கண்ணை மட்டும் திறக்கக்கூடாது, காலை எப்படியா நீட்டி உட்காந்துக்கலாம். எனக்கு தேவை உங்களுக்கு சௌகரியமான பொசிஷனில் நீங்கள் உட்காரணும், அவ்வளோதான்.
ஆனால் மினிமம் அறுபத்தஞ்சு நிமிஷம் உட்காரணும். எத்தனை நிமிஷம்? அறுபத்தஞ்சு நிமிஷம் உட்காரணும், அவ்வளோதான். இதை மட்டும் இன்னைக்கு செய்ய ஆரம்பிங்க. இருபத்தொரு நாள் கழிச்சு ரெண்டாவது லெவலை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? பேரன்பு வந்தனம், மறைஞான வந்தனம்.